மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு பாதங்கள் மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? கிரகங்கள் நல்ல பலனை தருமா? பதினோராம் இடத்துல குரு இருக்கார், சூப்பர். மூணாம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன் உச்ச நிலையில் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். சனி பகவான் ஆட்சி பீடம் கும்பத்தில் இருக்கிறார். கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் குரு பகவானுடைய பார்வை நிலையும் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமான்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரே ஒரு மைனஸு, ராசிநாதன் பத்தில் இருக்கிறது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ராகுவோடு இணைஞ்சிருப்பது ஒரு மைனஸ். அதாவது உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாகத்தான் இருக்கும். அதில் முனைப்போடு ஈடுபாடு இருந்து நல்ல வெற்றி வாய்ப்பை பெறணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் சில இக்கட்டான சூழ்நிலை, இடர்பாடுகள், இன்னல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். பத்தில் ராகு இருந்தால் பிரம்மாண்டத்தை கொடுப்பார். ஆனால் முன்பின் முரணாக இருக்கும். நீங்கள் நினைக்கும் போது அது நடக்குமா? நடக்காது. அதுவாக தானாக நடக்கும்போது நடக்கும். எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும். பத்தில் ராகு இருந்தால் உங்கள் தொழில் வந்து கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடன் க கிடைக்கிற கேட்குற இடத்துல கடன் கிடச்சி அதை அப்படியே மொத்தமாக நீங்கள் அஞ்சு லட்ச ரூபாய் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா வந்தால் வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிறீங்க? தொழிலில் தான் போட போகிறீங்க. அப்போ இன்புட்டு கண்டிப்பாக இருந்தால் அவுட்புட் கிடைக்கும். இருந்த போதிலும் இந்த ரொம்ப பிஸி ஷெடியூலாக இருப்பீங்க. அதாவது உணவு உண்ண நேரம் இல்லை, உறங்க நேரம் இல்லை அப்படின்ற அளவுக்கு இந்த பத்தில் பாம்பு இருக்குன்னு சொன்னால் அப்படி ஒரு பிஸி ராசிநாதனும் இருப்பதாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சுக்குடைய சுக்கிரனும் அங்கே தான் இருக்கார். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங்கும் உங்களுக்கு இருக்குது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக அமையப்போகிறது. இந்த மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகள் உங்கள் வீட்டுக்கு அவங்க போ வர, நீங்கள் அவங்க வீட்டுக்கு போக பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பிரயாணம் ஏற்பட்டாலும் அது அனுகூலத்தை தரும்.
நாலாம் இடத்துல கேது இருக்கிறார். நாலில் கேது இருந்தால் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்குமா அப்படின்னா நடக்கும். ஆனால் பாதியில் நின்று போய் இப்போ வண்டி பழுதாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மன உளைச்சல் ஏற்படும். என்ன சவாரி கிடைக்கிற மாதிரி கிடச்சிது, பாதியில் நின்று போய் செலவு வச்சிருச்சப்பா அப்படின்ற அளவு இருக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். ஏன் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஒதுக்கி வைப்பீங்க. அது இந்த ஒரு வாரமே காலி ஆகிடும். ஏன்னா எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு, ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணும், டோர் தாப்பால் போயிடுச்சு, அப்புறம் ஃப்ளோரிங் போயிடுச்சு, இப்படி பல கம்ப்ளைண்ட் இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் எதை தான் எடுத்து செய்கிறது? எதாவது ஒன்று செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னா செலவு ரெட்டிப்பாகும், உங்களுக்கு விழி பிதுங்க வைத்திடும், நீங்கள் வந்து மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. அஞ்சாம் இடம் குரு பார்வை இருக்கிறது, குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் இருக்குது. சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி உங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு காட்டுபவர்கள் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷமாக செயலாற்றக்கூடிய ஒரு வாரம். நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. அஞ்சில் அஞ்சாம் இடத்தை குரு பா யாருக்கு பார்த்தாலும் அவங்க சந்தோஷமாக இருப்பீங்க. எது பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியில் வெளிப்பா வெளியில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருப்ப இருக்கிறாரியா அப்படின்ற அளவுக்கு இருக்கும். மற்றபடி ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். அதே நேரத்தில் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்திடும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம். யாராவது ஒருத்தருக்கு ஒன்று ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஆஸ்பத்திரி செலவு வைக்கும். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் நன்மைகள் செய்யக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது மிக மிக சிறப்பு. புண்ணிய சனி, பாக்கிய சனின்னு சொல்லலாம், பாக்கிய சனின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு சிவகடாட்சம் என்பது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். சிவனின் அருளால் நீங்கள் சிவனை எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தந்தை உங்களுக்கு அனுசரணையாக அனுகூலமாக இருப்பார்கள். பாக்கிய நிறைவுகள் சிறப்பாக கிடைக்கும், பாக்கியங்கள் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு கோயில் குளங்களுக்கு போவீங்க, தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடம் கலைத்துறை, சினிமாத்துறை, மீடியாத்துறை, பத்திரிகை துறை, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்களை யாராக இருந்தாலும், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஆடிட்டர்கள், ஜோதிட அறிஞர்கள் யார் அனைவர்களுக்குமே இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். பத்தில் ராகு இருக்கிறது சிறப்பு, சாரி புதன் இருக்கிறது சிறப்பு, சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு. இரு சுக்கிரன் உச்சமடைகிறார். இருந்தாலும் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால அவ்வப்பொழுது சில இடர்பாடுகள் இன்னல்கள் வரும். இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரம். ஜெயிக்கிறீங்களா? கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நல்ல லாபம் கிடைக்கும். மற்றபடி தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம் உங்களுக்கு. மற்ற இந்த குரு பதினொன்றில் இருக்கிறது தொட்டதெல்லாம் துலங்க போகிறது, தொடாததெல்லாம் துலங்க போகிறது. சனி பார்வை இருப்பதால் இந்த டாக்குமெண்ட் ப பிரச்சனைகள் ஏதாவது ஒரு சிலருக்கு ஏற்படலாம். மற்றபடி நிதித்துறை நீதித்துறையில் பணிபுரிபவர்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உயர் அதிகாரிகள், அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருப்பவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இந்த வாரம் வேலை பார்க்கணும். மற்றபடி பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.